Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு சைஸ் அளவுக்காரங்களுக்கு வந்து ஆம்கோலுடைய சுற்றளவை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறையா தோழிகள் வந்து கண்டினியூவாக இந்த நாற்பத்தி நாலு சைஸுக்கு வந்து கட்டிங் போடுங்க போடுங்கன்னு கண்டினியூவாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து நாற்பத்தி நாலு சைஸ் பேக் சைஸுடைய, அதாவது பின் பாகத்துடைய மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக கிளை சேனலாக நம்மளுடைய மேகலா டிசைனருடைய சேனலுடைய கிளை சேனலாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணுங்கிறதுல ஆர்வமாக இருக்கிற தோழிகளுக்காகவே வந்து இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். பேசிக்லேருந்து கட்டிங், ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட அனைத்து டிப்ஸுகளையும் இந்த சேனலில் நம்ம பார்க்கலாம். இந்த சேனலையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னு விரும்புகிறவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து நம்ம நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸ் அளவுக்காரங்களுக்கு வந்து கிளாத் வந்து ஒரு மீட்டர்லேருந்து ஒன்னே கால் மீட்டர் கண்டிப்பாக நமக்கு வந்து வேணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டர் யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து சைஸ் சிறுசாக வச்சுக்கிறவங்களுக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதியில் வந்து கழுத்துடைய இறக்கம் வந்து பத்து இன்ச் பன்னெண்டு இன்ச் அந்த மாதிரி நல்லா இறக்கமாக வச்சுக்கிறவங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும், ஸ்லீவ் சிறுசாக இருக்குது. அதே மாதிரி முதுகு பக்கம் முன்கழுத்து பக்கம் இறக்கம் அதிகமாக வைப்பாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மீட்டர் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இதுவே வந்து ஆறு இன்ச்சுக்கு மேலே ஸ்லீவுடைய அளவு வந்து ஆறு இன்ச்சுக்கு மேலே வைக்கிறாங்க. அதே மாதிரி கழுத்துடைய அளவு வந்து எட்டு இன்ச்சுக்கு உள்ளே வந்து கழுத்துடைய நீளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒன்னேகால் மீட்டர் துணி எடுத்துக்கிறது சரியான அளவாக இருக்கும். இப்போ வந்து நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸ் துணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெட்டையாக நம்ம வந்து மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெட்டையாக ஃபோல்டு பண்ணி நம்ம கிளாத்தை போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத்துடைய ஓர பக்கத்தில் சரியான நேர்கோட்டில் இருக்காங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல் ஸ்கேல் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீளமும் அகலம் ஒரே மாதிரி நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு வந்து கிளாத் வந்து சரியான அளவில் இருக்கிறதுக்கு நம்ம போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக, அதாவது இது வந்து டூ பை டூ கிளாத் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இதுவே நீங்கள் லைனிங் கிளாத்துக்கு அப்படின்னா கண்டிப்பாக அரை இன்ச் மட்டும் நம்ம வந்து கீழ்ப்பக்கத்தில் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக விட்டால் போதும். இப்போ இந்த ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்படி ஒரு நேர்கோடு கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய உயரம் வந்து மொத்தம் வந்து பதினஞ்சு இன்ச்சு. இதில் வந்து ஸ்டிச்சிங்க்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் வந்து நான் வந்து சேர்த்திக்கிறேன். இப்போ இந்த பதினஞ்சே கால் இன்ச்சில் இது வந்து சரியான அளவு. இது வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சு சுற்றளவு, அதாவது அப்பர் செஸ்டுடைய சுற்றளவு நாற்பத்தி நாலு இன்ச் அப்படின்னா நம்ம வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சை வந்து நாலால் டிவைட் பண்ணணும். நாற்பத்தி நாலு இன்ச்சை நாலால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சைடுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு இன்ச் வரும். இந்த பதினோரு இன்ச்சு வந்து இப்போ இந்த பதினோரு இன்ச் கூட ஒரு கால் இன்ச் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பாடி லூஸுக்காக. இப்போ சுற்றளவு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் நமக்கு லூஸ் வரும். ஒரு இன்ச் லூஸ் அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். இதே வந்து ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா விடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவுலையும் பிரச்சனை வந்துடும், பாடி சுற்றளவுலையும் பிரச்சனை வந்துடும், கப் ஷேப்லேயும் பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து சரியான அளவுலேருந்து ஒரு கால் இன்ச் நம்ம வந்து ஒரு சைடில் ஆட் பண்ணி நம்ம மார்க் பண்ணாலே சுற்றளவு முழுவதும் ஒரு இன்ச் நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சைடில் பதினொன்னே கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். முழு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு இன்ச்சு. பதினாறு இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டு இன்ச் வருது. எட்டு இன்ச்சில் ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக ஆறு இன்ச் வரும். உடைய முழு ஷோல்டருடைய அளவு வந்து ஆறு இன்ச்சு. கழுத்துடைய அகலத்துக்கு மூணு இன்ச்சு, ஷோல்டருடைய அகலத்துக்கு மூணு இன்ச்சு, மொத்தமாக வந்து ஆறு இன்ச்சு நம்ம வந்து ஷோல்டருடைய அகலத்துக்கு மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா. இதே அகலத்தை தான் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய நீளத்துக்கு இந்த ஸ்டிச்சிங்க்கு கால் இன்ச்சு சேர்க்காம நம்ம வந்து ஆறு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக தான் நம்ம வந்து பதினொன்னே கால் இன்ச் வந்து ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணணும். இப்போ கழுத்துடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இந்த பத்து இன்ச்சுக்கு யூ ஷேப்பில் கழுத்து வரைகிறதுனால இப்போ கழுத்துடைய அகலம் வந்து மூணு இன்ச், அதாவது ஷோல்டர் பக்கத்தில் கழுத்துடைய அகலம் மூணு இன்ச்சு, முதுகுடைய அகலம் மூணு இன்ச் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நமக்கு கழுத்துடைய பக்கத்துலேயும் அகலமாக இருக்குது, முதுகுடைய பக்கத்துலேயே அகலமாக இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ இந்த யூ ஷேப்பில் கழுத்து பகுதியை வளைச்சாச்சு. ஆம் பகுதியில் நம்ம என்ன மாற்றம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது இந்த ஆம் பகுதிக்கு நேராக மார்க் பண்ணோம் இல்லைங்களா, மார்பு சுற்றளவு இந்த அளவுக்கு மேலே அல்லது இந்த அளவுக்கு நேராக வந்து கழுத்துடைய அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்பக்கமாக ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணணும். இப்போ டீப் நெக் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி கிராஸாக கோடு கொடுக்கணும். அப்போ நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா உள் பக்கமாக நம்ம ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு வரைகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு இந்த கழுத்து வந்து விரிவாக தான் இருக்கு இல்லைங்களா. இது வந்து ஷோல்டர் பக்கம் லூஸ் அடிக்காமல் ஆம் பகுதியுடைய சுற்றளவில் சுருக்கு அடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து நார்மலான ஆம் பகுதியுடைய நீளத்திலேருந்து உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறது. இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஒன்றரை இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவை வளைக்கிறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆறு இன்ச்சுடைய சரிபாதியான இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த அஞ்சு இன்ச்சில் சரிபாதியான இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு கோடுகளையும் நம்ம வந்து ஒரே மாதிரி இணைக்கணும். இது வந்து நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அந்த ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் வளைச்சிக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் இல்லாத வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மூணு இடத்தையும் பாயிண்ட் பண்ணி மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து சுற்றளவு சரியான அளவு பதினொன்னே கால் இன்ச் வச்சுருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து உள் ஸ்டிச்சுக்காக ஒரு ரெண்டு இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு இன்ச் இடுப்பு சுற்றளவு. முப்பத்தி ஏழு இன்ச்சு நாலால் டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சைடில் வந்து கரெக்டாக ஒன்பதே கால் இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த ஒன்பதே கால் இன்ச் அப்படிங்கிறது வந்து இடுப்புடைய சரியான சுற்றளவு. இதுல இருந்து இந்த சென்டர் டாட் நம்ம பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டுக்காக ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இன்ச்சுக்கு பிறகு தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சையும் மேல் பக்கத்தில் ரெண்டு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கும் வந்து சரியான கோடை நம்ம வந்து இப்படி வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த நாற்பத்தி நாலு இன்ச்சு சைஸுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவுக்கு கழுத்துடைய நம்ம நீளத்துக்கு பொறுத்து தான் இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நேரான கோட்டில் இருந்து உள்பக்கமாக நம்ம மார்க் பண்ணணுமா அல்லது வெளிப்பக்கமாக மார்க் பண்ணணுமா அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து இப்போ பத்து இன்ச்சு கழுத்துடைய நீளம் வச்சிருக்கிறதுனால நம்ம வந்து உள் சைடில் சரியான நேர்கோட்டிலேருந்து உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ஆகுனா நமக்கு வந்து கழுத்து பக்கத்துலேயும் ஆம் பகுதியுடைய சுற்றளவுலையும் முதுகு பக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பேக் சைடில் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு மேல் பக்கத்தில் அல்லது சுற்றளவுலேருந்து ஒரு இன்ச் ஆஃப் இன்ச் தான் நீங்கள் வந்து கழுத்துடைய இறக்கத்தை வைக்கிறீங்க அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ஆகவும் முதுகுடைய பக்கத்தில் அகலம் கம்மியாக, அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ மூணு இன்ச் வச்சுருக்கோம் இல்லைங்களா கழுத்துடைய அகலம். இப்போ முதுகுடைய அகலம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச் இருக்கு. இதுவே வந்து நீங்கள் கழுத்துடைய பக்கத்தில் மூணு இன்ச்சு, முதுகுடைய பக்கத்தில் ரெண்டரை இன்ச் அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து கழுத்துடைய பக்கம் வந்து குறுக்கமாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ we neck வைக்கிறீங்க அல்லது போட் நெக் வைக்கிறீங்க அல்லது ரவுண்ட் நெக் வந்து ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச்சுக்கு க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க அல்லது காலர் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு இந்த உள் பக்கத்தில் வரைஞ்சோம் இல்லைங்களா ஒரு இன்ச் ஆஃப் இன்ச் உள்ள தள்ளி அதே அளவை வந்து நம்ம அப்படியே நேர்கோட்டில இருந்து வெளி பக்கத்தில் வந்து ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கழுத்துடைய இறக்கம் எந்த அளவுக்கு கம்மியாகுதோ அந்த அளவுக்கு வந்து ஆம் பகுதியுடைய நேர்கோட்டில இருந்து ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் ஒரு இன்ச் வந்து நம்ம வெளியே தள்ளி வரைகிற மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஆம் பகுதி இடத்துல வந்து சதை பிடிப்பா இருக்கு அப்படிங்கும்போது நம்ம இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த கேப்ல இருந்து நம்ம வந்து வளைவு கொடுக்குறக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா. இதுவே வந்து இந்த ஆம் பகுதிக்கு பேக் சைடில் வந்து சதை பிடிப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உடல் தோற்றம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இந்த ஒன்றரை இன்ச் வந்து அப்படியே ஒன்னே முக்கால் இன்ச் அல்லது ஒன்றரை இன்ச் அந்த அளவுக்கு வந்து இந்த இந்த இடத்துல நம்ம வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வர இடத்துல கிளாத்தை வந்து அதிகமாக கொடுக்க வேண்டியது வரும். இதை வந்து நீங்கள் கவனித்து இந்த இடத்துல கட் பண்ணுங்க. நிறையா தோழிகள் வந்து நாற்பத்தி நாலு சைஸில் வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரையும் போது இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணும்போது அவங்கவுங்களுடைய உடல் தோற்றம் எப்படி இருக்குங்கிறத கண்காணித்து நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு கூட்டணுமா அல்லது கால் இன்ச்சு கம்மி பண்ணணுமாங்கிறத மட்டும் நீங்கள் கவனிச்சுட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆம் பகுதி இடத்துல மிஸ்டேக்குங்கிறத வராது. பர்ஃபெக்டான ஆம்கோல் பகுதியை உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.